திமுகவின் வார்டு கவுன்சிலர் தனது அடியாட்களுடன் இணைந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நிகழ்த்தியுள்ள கொலைவெறி தாக்குதல் வைரலாகும் காணொளி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகியும் வார்டு கவுன்சிலருமான ரமேஷ் தனது அடியாட்களுடன் இணைந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நிகழ்த்தியுள்ள கொலைவெறி தாக்குதல். வீட்டை கடக்கும்போது நாய் குரைத்தது என்ற அற்ப காரணத்துக்காக அதிகார திமிருடன் திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபட்டிருப்பது அவர்களின் ஆணவத்தையே காட்டுகிறது. திமுக ஆட்சியில் பொதுமக்கள் தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கு ஆளாவது தொடர்கதையாகி வருகிறது. திமுக நிர்வாகிகள் தவறு செய்யும் போது அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியாமல் காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கும் அவல நிலையே தமிழகத்தில் நிலவுகிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மக்களையே துன்புறுத்தி குறுநில மன்னர்களாக நடந்து கொள்வது திமுகவின் கலாச்சாரமாகவே மாறிவிட்டது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் இரும்புக்கரம் சமூக விரோதிகளையும் கட்டுப்படுத்துவதில்லை. தன் கட்சி நிர்வாகிகளின் அராஜக போக்கையும் தண்டிப்பதில்லை. மேடையில் கண்டிப்பு பற்றி பேசிவிட்டு திரைக்கு பின்னால் தங்கள் கட்சியினரின் அத்துமீறல்களுக்கு துணை போகும் போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுகவினர் அரங்கேற்றும் ஒவ்வொரு அராஜகமும் இந்த சர்வாதிகார போக்குக்கான முடிவுரையை மக்கள் எழுதும் காலத்தை விரைவுபடுத்தும்.